80களில் கலக்கிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அட்டகாசமான படங்கள். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் எல்லா படங்களுமே சூப்பராகத்தான் இருக்கும். அவரது நடிப்புக்கு சொல்லவா வேண்டும், அவர்தான் நடிகர் திலகமாச்சே. எந்த ஒரு கேரக்டரில் நடித்தாலும் அதை கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதில் அவருக்கு நிகர் அவரே. 1980களில் சிவாஜியின் நடிப்பில் ரசிக்கத்தக்க அளவிலான படங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் படம் ரத்த பாசம். கே. விஜயன் இயக்கத்தில் 1980இல் வெளியான படம்தான் ரத்த பாசம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஸ்ரீபிரியா, M.N. Nambiar, major Sundararajan, தேங்காய் சீனிவாசன் உட்பட பலர் நடித்துள்ளனர். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர். அடுத்ததாக கல்தூண். 1981இல் மேயரின் இயக்கத்தில் வெளியான படம் கல்தூண். சிவாஜி, KR Vijaya இருவரும் போட்டி போட்டு நடித்துள்ளனர். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். சிங்கார சிட்டுதான், ஏழு தலைமுறையில், வளர்ந்த கடாமுட்டை ஆகிய படங்கள் ரசிக்கத்தக்கவை. படத்தில் சிவாஜி கணேசன் காட்சிக்கு காட்சி தத்ரூபமாக நடித்து கிளைமேக்ஸில் நம்மை அழ வைத்து விடுவார். ராஜசேகர் இயக்கத்தில் 1985இல் வெளியான படம் படிக்காதவன். சிவாஜியுடன் ரஜினியும் இணைந்து நடித்த படம். அம்பிகா, ஜெய்சங்கர், நாகேஷ், ரம்யா கிருஷ்ணன், டிஸ்கோ சாந்தி உட்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜாவின் இசையில் படம் பட்டையை கிளப்பியது. பாடல்களும் தாளம் போட வைத்தன. ஜோடி கிளி, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு கூட்டு, ராஜாவுக்கு ராஜா, சொல்லி அடிப்பேனடி ஆகிய பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக விடுதலை. ரஜினியுடன் அடுத்த ஆண்டே மீண்டும் இணைந்தார் சிவாஜி கணேசன். கே. விஜயனின் இயக்கத்தில் வெளியான படம்தான் விடுதலை. சந்திரபோஸ் இசையமைத்துள்ளார். விஷ்ணுவர்தன், சுந்தரேசன், மகேந்திரன், பாலாஜி, மாதவி உட்பட பலர் நடித்துள்ளனர். ராஜாவே ராஜா, தங்கமணி, ரங்கமணி, நீலக்குயில்கள் ரெண்டு, நாட்டுக்குள்ள நம்மை பத்தி, ராகம் நானேதான் தாளம் ஆகிய பாடல்கள் உள்ளன. அடுத்ததாக கருடா சௌக்கியமா. KS. Prakash Rao இயக்கத்தில் வெளியான படம். சிவாஜி, சுஜாதா, மோகன், தியாகராஜன் என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த படம். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். சந்தன மலரின் சுந்தர வடிவில், மொட்டுவிட்ட வாசனை, முத்து ரத்தின சித்திரம், கீதை சொல்ல கண்ணன் ஆகிய பாடல்கள் உள்ளன. சிவாஜியும் மோகனும் இணைந்து நடித்த ஒரே படம் இதுதான். போன்று சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைய சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.